இந்த CSA lessons வீடியோவில் media laws என்ற சாப்டரோட பேசிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ media லாஸ்னால் என்ன, media எத்திக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல media லாஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க மீடியானா என்ன, லாஸ்னால் என்ன, media லாஸ்னால் என்னன்னு தனித்தனியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மீடியானா என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா media என்றது கம்யூனிகேஷன் சேனல், அதாவது தகவல் பரிமாற்றத்துக்கான ஒரு மீடியம். இந்த மீடியாவோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்னன்னு பார்த்தோன்னா டெலிவிஷன், ரேடியோ, நியூஸ் பேப்பர், இது எல்லாத்தையும் சொல்லலாம். ஓகே, இப்போ லாஸ்னால் என்ன? laws அப்படின்னா சட்டம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்கூலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டைமுக்கு ஸ்கூலுக்கு வரணும், இவ்வளோ அட்டெண்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், இந்த யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படின்னு சில ரூல்ஸ் இருக்குல்ல. இந்த ரூல்ஸ்லாம் எதுக்கு இருக்குது? ஒரு டிசிப்ளினையும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒரு ஈக்குவாலிட்டியை கொண்டு வர்றதுக்காகவும் ஒரு சிஸ்டமை கொண்டு வர்றதுக்காகவும் இருக்குது. இதே மாதிரி நம்ம சொசைட்டிக்கும் ஸ்டேட்டுக்கும் கண்ட்ரிக்கும் சில செட் ஆஃப் laws இருக்குது. இதைத்தான் நம்ம laws அப்படின்னு சொல்கிறோம். So the system of rules which a particular country or community recognizes as regulating the actions of its members. இப்போ சட்டம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ media லாஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்படி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை ஒழுங்குபடுத்த ஸ்கூல் laws இருக்கோ, எப்படி சொசைட்டியில் வாழ்கிற சிட்டிசன்ஸு ஒழுக்கமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில சட்டங்கள் இருக்கோ, அதே மாதிரி media, அதாவது டிவி, ரேடியோ, நியூஸ் பேப்பரில் வர content, shows, programs, articles, post எல்லாமே ஒரு ஈக்குவாலிட்டியோட, டிசிப்ளினோட, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக உண்மையான தகவலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சட்டங்கள் இருக்குது. இதைத்தான் நம்ம media laws அப்படின்னு சொல்கிறோம். இந்த டிவி, ரேடியோ, நியூஸ் பேப்பருக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான media கம்பெனிஸ்க்கும் இந்த laws பொருந்தும். ஸோ media லாஸ்னால் என்ன? Set of laws that regulates telecommunications and media such as broadcasting, advertising and entertainment. இப்போது media லாஸ்னால் என்னன்னு பார்த்தோம். அடுத்ததாக media எத்திக்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். அகேன் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முதல்ல எத்திக்ஸ்னால் என்ன, அதுக்கப்புறம் media எத்திக்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ethics அப்படின்னா என்ன? எத்திக்ஸ்னால் நெறிமுறைகள், அதாவது the study of what is right and wrong in human behaviour. எது கரெக்டு ராங்குன்னு பார்த்து ஆராய்ஞ்சு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை தான் நம்ம ethics அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போ media எத்திக்ஸ்னால் என்ன? media, அதாவது TV, radio, news paper, telecommunications எல்லாம் நெறிமுறைப்படி எத்திக்கலாக நடக்க வைக்கிறது தான் media ethics. media லாஸும் media எத்திக்ஸும் மீடியாவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தர மாதிரி media எந்த விதமான பார்ஷியாலிட்டி, பயஸ் இல்லாமல் சுதந்திரமாக ஃப்ரீடமோட ஒர்க்காகவும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வச்சுருக்கு. So media laws and media ethics வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு சாப்டராக இருக்குது. இந்த சாப்டரோட பேசிக்ஸான media லாஸ்னால் என்ன அண்ட் media எத்திக்ஸ்னால் என்ன என்ற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அகேன், இந்த video basics of media laws and ethics அப்படிங்கிறதால நான் பேசிக் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சர் வீடியோஸில் media laws and ethics ரிலேட்டடான கேஸ் ஸ்டடீஸ், எக்ஸாம்பிள்ஸ், ஒவ்வொரு laws அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த basics of media laws and ethics video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for learning with us.